இந்த வீடியோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் வந்த வைகுண்ட ஏகாதசி திருமலையில் எடுத்த வீடியோ. இதை ஏன் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான செட்டிங்ஸ், டெக்கரேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. உற்சவ காலங்களில் மோஸ்ட்லி இப்படி டெக்கரேட் பண்ணுறது வழக்கம். இருந்தாலும் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? நம்ம பக்கத்தில் இருக்க கோயில்களில் நம்ம போயிட்டு வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசலில் போயிட்டு வர்றது வந்துடலாம். ஆனால் திருப்பதியில் அது முடியுமானா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் இது முடியாது அப்படின்னு நினைக்கிறத விட வருஷம் வருஷம் இவங்க பண்ணுறாங்க, வருஷத்துக்கு ஒரு முறை போக முடியாட்டினாலும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போகணும் அப்படின்றது என்னுடைய சஜஷன். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. போகும்போது எங்களுக்கு ரெண்டு ஹவர் ஸ்லாட் டைம் கொடுத்ததுலேருந்து ரெண்டு ஹவர் எங்களுக்கு இருந்தது. ஸோ நாங்கள் டுவெல்லுக்கெலாம் அங்கே போயிட்டோம். ரெண்டு மணிக்கு தான் எங்களுக்கு ஸ்லாட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் இந்த டெக்கரேஷன்லாம் போட்டிருக்கிறது எல்லோரும் லைன் கட்டி போயிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் போகலாமே அப்படின்ட்டு உள்ளே போனோம். அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. முன்னாடி போன உடனே கொஞ்சம் தூரத்துக்கு வெறும் பூக்கள் இது மட்டும் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மலையடி வாரத்தில் ஸ்ரீரங்கநாதரும் தாயாரும் வந்துட்டு ப அவர் படுத்திருக்கிறாரு, அம்மா வந்து காலமிக்கி விட்டுட்ருக்கிற மாதிரியான ஸ்டாச்சுஸ் வச்சுட்டு சுற்றி பார்த்திங்கன்னா அன்னம், மயில், குழி, கிளிகள், புலி, மான் இப்படி எல்லாமே இருக்கிற மாதிரி full and full flower decoration தாங்க. இந்த இளநீரில் நடுவில் வந்துட்டு ஒரு நம்ம அந்த லைட்லாம் தொங்க விட்டுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? பெரிய லைட் இருக்கும்ல, கிறிஸ்டல் லைட்ஸ், அது மாதிரி இளநீரில் செஞ்சுருந்தாங்க. அது அழகாக இருந்தது. சுற்றி இருந்த பூக்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக அதை வந்து வச்சுருந்தாங்க. அதை சுற்றி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹனுமன், கருடன் வச்சுட்டு அவங்களுக்கு நடுவில் வந்துட்டு ஏழுமலையானும் தாயாரும் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. அதை தாண்டி போனோடனே ஒரு நவதானியத்தில் செஞ்ச மகாலட்சுமி, அதுக்கு கொடுத்துருந்த அந்த லைட்டிங் எஃபெக்ட் ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம லோக்கல்லாம் வந்துட்டு சீரியல் லைட்ஸ் பார்த்துருப்போம், அது வந்துட்டு ஓரளவுக்கு தான் இருக்கும். இவங்க வந்து ரேடியம் கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணி போட்டிருந்தது அங்கங்கே ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம சுவாமி தரிசனம் பண்ணோடனே வெளியே வந்துடுவோம், அந்த கருவறையை விட்டு வெளியே வந்துடுவோம். வெளியே வந்தோடனே நம்ம வெளியே போகிறதுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அப்படி நடக்க ஆரம்பித்த உடனே நம்ம வலது கை ஓரமாக அந்த கருவறை ஒட்டி இருக்கிற செவரில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து சொர்க்கவாசல்னு போட்டு ஒரு கோல்டன் கலரில் குட்டி டோர் இருக்கும். அது எப்போவுமே சாத்தி தான் பார்த்துருப்பீங்க. அது இந்த சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டுமே அதை திறந்து வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் இந்த முறை அது வழியாக போயிட்டு வந்தோம். அப்படியே பெருமாளுக்கு பின்னாடி ஒரு லேயர் மாதிரி கொடுத்து அந்த சொர்க்கவாசலுடைய அமைப்பு இருக்குது அந்த கோயிலில். நம்ம நடக்கிற பாதை தவிர்த்து கீழேயுமே கார்பெட் மாதிரி விரிச்சிருந்தாங்க. அந்த பாதை தவிர்த்து சைட்லேருந்து மேலே டாப் வரைக்குமே அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பூக்களாலையும் தசாவதாரத்துடைய படங்கள் வந்துட்டு ஒரு ஃபேன் மாதிரி ஓடிட்டுருக்கு. அதில் ஒரு எல்இடி செட் பண்ணியிருக்காங்க. அது வேகமாக சுற்றும் போது அதில் வந்து அந்த ப்ரொஜெக்டர் மூலியமாக அப்படியே வந்து அந்த தசாவதாரமும் தெரியுது. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளோடு வச்சு வரிசையாக வச்சுருந்தாங்க. அதர் சைடு அது வழியாகவே நடந்து போகிற மாதிரி இருந்தது. ரொம்பவே புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நீங்களும் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் நமோ நாராயணாய.